Puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
இந்த 4 ஆண்டு காலம் கொள்ளையடிப்பதிலே முதலிடம் வைத்தது திமுக. இந்தியாவுக்கு முதன்மாரியான முதலமைச்சர் எதுல? கொள்ளையடிப்பதில் பெரிய சாதனை படைச்சிருக்கார் ஸ்டாலின். திரு உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கார். திரு உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்கி குடும்பத்தில் அழகு பார்த்துட்டு இருக்கார். இதுதான் திரு ஸ்டாலினுடைய சாதனை. சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி திருவாரூர் நகரமே குலுங்குகின்ற அளவிற்கு மக்கள் வெள்ளம் கடல் போல் காட்சி அளிக்கின்றது. 2026 சட்டமன்ற பொது தேர்தலில் திருவாரூர் சட்டமன்றம் வெற்றி பெற்று வெற்றி விழா காண்கிற நிகழ்ச்சியா பார்க்கிறோம். இன்றைய தினம் திருவாரூர் மாவட்டம் உலக புகழ்பெற்ற, இங்கேதான் உலக புகழ்பெற்ற தேர் இருக்கின்றது. திருவாரூர் தேர் என்றால் உலக புகழ் பெற்றது. அப்படி இந்த மண்ணுக்கு பெருமைக்குரியவர்கள் இங்கே வந்து காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். திருவாரூர் என்று சொன்னாலே இந்த பகுதி வேளாண்மை நிறைந்த பகுதி, விவசாய பூமி நிறைந்த பகுதி. இந்த பூமியை ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் போன்ற திட்டங்களுக்காக இந்த நிலங்கள் எல்லாம் எடுக்கின்ற ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது அறிவிச்சார் திரு காமராஜ் அவர்களும் மற்றவர்களும் என்னிடத்திலே முறையிட்டார்கள். விவசாய பிரதிநிதிகளின் இடத்திலே முறையிட்டார்கள். எங்களுடைய பூமிகள்லாம் பறி போகிறது, பொன் விளைகின்ற பூமி, இந்த பூமியை ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் போன்ற திட்டங்களுக்கு எடுத்தால் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுவிடும். எங்களுடைய வாழ்க்கையே இந்த பூமியை நம்பித்தான் இருக்கின்றது. கோரிக்கை வைத்தார்கள். அதனுடைய கோரிக்கையை ஏற்று மத்திய அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை உருவாக்கி கொடுத்தேன். அதற்காக இங்கே இருக்கின்ற விவசாய பெருமக்கள், விவசாயிகள், விவசாய முன்னணி தலைவர்கள் எல்லாம் எனக்கு அருமையான பட்டத்தை கொடுத்தார்கள். என்றைக்கு மறக்க மாட்டேன். நானும் ஒரு விவசாயி என்பதை நேரத்திலே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஆகவே காவேரி காப்பாளர் என்ற ஒரு பட்டத்தை அள்ளி கொடுத்த மண் இந்த பகுதி மக்கள். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு எப்பொழுதும் பாதுகாப்பாக இருக்கும். இன்றைக்கு கூட பருத்தி விவசாயிகள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இங்க கூட முதலமைச்சர் வந்துட்டு போனாரு. ஆனா அதை பத்தி எல்லாம் கவலைப்படல. அந்த பருத்தி விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த பருத்தியை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு சென்று விற்பனை செய்கிறார்கள். அங்கே இருக்கிற இந்த பகுதியில் இருக்கிற லோக்கல் இருக்கிற உள்ளூர் இருக்கின்ற வியாபாரிகள் சிண்டிகேட் போட்டு குறைந்த விலைக்கு ஏலம் எடுத்தாங்க அந்த பருத்தியை. அறிவிச்சவர் திரு காமராஜ் அவர்களும் விவசாயிகளும் இடத்திலே முறையிட்டார்கள். உடனடியாக அதிமுக சார்பா அறிவிச்ச காமராஜ் தலைமையிலே போராட்டம் நடந்தது. விவசாயிகள் கழக நிர்வாகிகளும் பங்கு பெற்றார்கள். அந்த போராட்டத்தின் விளைவு இன்றைய தினம் ஒழுங்குமுறை விற்பனை கூட்டத்தில் உயர் அதிகாரி வந்து பல்வேறு பகுதியிலிருந்து இந்த பருத்தி வியாபாரிகளும் இங்கே வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூட்டத்தில் ஏலத்தில் கலந்து கொண்டு கிலோ 52 ரூபாய்க்கு வித்த பருத்தி இப்ப 74 ரூபாய்க்கு கிலோ விற்குது. ஆக விவசாயிகளுக்கு எப்பொழுதெல்லாம் துன்பம் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் நேசக்கரம் நீட்டுகின்ற ஒரே இயக்கம் அதிமுக இயக்கம். 50 ஆண்டு காலம் காவிரி நதிநீர் பிரச்சனை தீர்க்க முடியாது இருந்தது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உச்ச நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி அம்மா அரசு இருக்கின்ற பொழுது விவசாயியுடைய வயிற்றில் பால் வாக்கின்ற விதமாக காவிரி நதி பிரச்சனைக்கு நல்ல தீர்ப்பை பெற்று தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஏரி குளம் குட்டை எல்லாம் பல ஆண்டுகளாம அங்கே வண்டல் மண் படிந்து அந்த வண்டல் மண்ணை எல்லாம் தூர்வாருவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்தோம். அந்த திட்டத்தின் மூலமாக ஏரி குளம் குட்டை அத்தனையும் தூர்வாரி விவசாயிக்கு இலவசமா அவருடைய நிலத்திற்கு இயற்கை உரமா பயன்படுத்தினாங்க. இப்படி அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். எங்கெங்கெல்லாம் மழை காலத்திலே பெய்கின்ற நீர் ஓடையின் வழியாக நதியின் வழியாக இன்றைக்கு கடல்ல போய் கலக்குது. அதையெல்லாம் அங்கங்க தடுப்பணை கட்டி நிலத்தடி நீரை உயர்த்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஸ்டாலின் பேசுறாரு, இன்றைக்கு விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்களை வாரி வாரி வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். பயிர் விவசாயிகள் இன்சூரன்ஸ் பயிர் காப்பீட்டு திட்டம் திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரான 2 வருஷத்துக்கு முந்தி எங்களுடைய சேலம் மாவட்டம் மேட்டூரில் வந்து இந்த டெல்டா மாவட்டத்தில் விவசாயிகள் குறுவை சாகுபடிக்காக தண்ணி திறந்து விட்டார். அப்ப பத்திரிகை பேட்டி கொடுத்தார், நானும் டெல்டாக்காரேன் என்று. அவரும் டெல்டாக்காரர், யார் இல்லைனா டெல்டாக்காரர் தானே. தண்ணி திறந்து விட்டார். ஆகா, விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தாங்க. ஆகா, திரு ஸ்டாலினே போய் டெல்டாவில் இருக்கின்ற ஒருவர் மேட்டூர் அணையிலிருந்து குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறந்து விட்டார். அற்புதமா தண்ணி வரும், நல்ல விளைச்சல் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தாங்க. ஆனா விளைகின்ற அந்த சூழல் இல்லை. ஆனா வறண்டு போய் தண்ணி இல்லாத போயிட்டு பயிர் காப்பீட்டு திட்டத்துல விவசாயிகளை சேர்க்கல. விவசாயிகள் கடுமையான நஷ்டத்தை சந்தித்ததுதான் இந்த டெல்டா முதலமைச்சர். அது மட்டும் இல்ல, 3 வருஷம் டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற குறுவை சாகுபடி செய்த அந்த விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இடம்பெறல. அண்ணா திமுக பொழுது விவசாயிகள் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக இந்தியாவிலேயே அதிக இழப்பீட்டு தொகையை பெற்று தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். 12,000 கோடி வாங்கி கொடுத்தோம். ஆனா நீங்க விவசாயிகளை நம்ப வைத்து தண்ணீரை திறந்து விட்டு அதன் மூலமா விவசாயிகள் அறுவடை செய்கின்ற பொழுது தண்ணி இல்லாம காஞ்ச அந்த விவசாயினுடைய உள்ள எப்படி பதறும் என்பதை ஒரு விவசாயி உணர்ந்திருக்கிறேன். நான் விவசாயி இருந்தனால உணர்ந்திருக்கிறேன். ஒரு குழந்தையை எப்படி தாய் வளர்க்கின்றார்களோ அதுபோல் ஒவ்வொரு விவசாயம் பயிரிடுகின்ற பொழுது அந்த பயிர் செழித்து வளர்ந்து அறுவடை ஆகின்ற வரை குழந்தையை பாதுகாப்பது போல நெற்பயிரை காக்கின்றவர் விவசாயி. ரத்தத்தை வீரியா சிந்தி இரவென்று பகலென்று பாராமல் உழைத்து அந்த உழைப்பால் பெறுகின்ற வருமானம் தான் விவசாயி. மறந்துடாய் ஸ்டாலின் அவர்களே, விவசாயம் என்பது சாதாரண பணி இல்லை, கடினமான பணி. அதை என் அனுபவ ரீதியா இன்றைக்கும் எனக்கு தெரியும். இன்றைக்கு நான் விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே இன்றைக்கு தொடக்க வேளாண் கூட்டு வங்கியில கடன் கிடைப்பதிலே சிரமம் என்று என்னிடத்திலே காலையில விவசாயிகள் தெரிவிச்சாங்க. உங்களுடைய அரசாங்கம் என்ன, விவசாயிகளுக்கு தேவையான நேரத்தில் கடன் கொடுத்தா தான் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் பயிர் நடவு செய்ய முடியும். அப்படி கடன் கொடுக்க முடியாத அரசாங்கம் தேவையா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற போது கேட்ட போதெல்லாம் விவசாயிகளுக்கு அள்ளி அள்ளி தொடக்க வேளாண்மை கூட்டுறவுகளை கடன் தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும் போது இருமுறை தொடக்க வேளாண் வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது.
விவசாயிகளுக்கு தண்ணி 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 திறந்து விட்டீங்க. நடவு செய்கின்ற நேரம் உரம் கிடையாது. அதிமுக ஆட்சியில் திட்டமிட்டு செயல்படுவோம். எப்பொழுது தண்ணி திறந்து விடுவோம், எப்பொழுது விவசாயிக்கு உரம் தேவை என்று கணக்கிட்டு அந்தந்த காலகட்டத்தில் உரத்தை கொடுப்போம். 24 மணி நேரம் விவசாயியோட பம்பு செட்டை வைப்பதற்காக மும்முனை மின்சாரத்தை கொடுத்தோம். அதையும் நிறுத்திட்டீங்க. இன்றைய தினம் தண்ணி காவிரியில் திறந்து விட்டீங்க. கால்வாயில கடமடை பகுதிக்கு இன்னும் தண்ணி போய் சேரல, சரியா தூர் வாரல. அதனால இன்னும் கடமடை பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கு தண்ணி சேரவில்லை என்று இன்றைய தினம் காலையில் இருக்கின்ற அந்த விவசாய பிரதிநிதி கூட்டத்திலே என்னுடைய கவனத்தை கொண்டு வந்தாங்க. இதுவா சிறந்த ஆட்சி? இதுவா சிறந்த ஆட்சி? மக்களையும் பார்க்கல, திட்டமையும் செயல்படுத்துறது இல்ல. இங்க 2 நாளைக்கு முந்தி இந்த பகுதியில் வந்து இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறார், edappadi palanisamy என்ன செஞ்சாருன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய பகுதி இது, திருவாரூர் உங்களுடைய பகுதி. எங்கிருந்து சவால் விடுகிறேன், நீங்களும் வாங்க, நானும் வரேன். ஒரு பொது இடத்துல மேடையில மக்கள் முன் உங்களுடைய ஆட்சியில செய்த சாதனையை சொல்லுங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் செய்த சாதனையை சொல்றோம். எது சிறந்த சாதனை என்று நீதிபதியா இருந்து மக்கள் முடிவு செய்யட்டும். அதிமுக ஆட்சியில கல்வி நீங்க பாத்தீங்கன்னா ஒரே ஆண்டுல 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து, அம்மா இருக்கும்போது 6, 17 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். தேசிய அளவில் இந்திய அளவில் ஒரே வருடத்தில் ஒரு ஆட்சி 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்குன்னா எவ்வளவு பெரிய சாதனை. நீங்க ஒரு மருத்துவக் கல்லூரி உங்களால கொண்டாட முடிஞ்சுதா? நீங்க எங்களை பத்தி பேசுறீங்க. அது மட்டும் இல்ல, 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்திருக்கிறோம். இந்தியாவிலேயே அதிகமா கல்வி கற்புடைய எண்ணிக்கை உயர்கல்வியில முதலிடம் 2019-20 திமுக ஆட்சி 2011 அம்மா அரசு அமைக்கின்ற பொழுது 100க்கு 32 பேர் தான் உயர்கல்வி படிச்சிருந்தாங்க. மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா கல்வியிலே புரட்சி மறுமலர்ச்சி, கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்த காரணத்தில் கல்வி மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டது. அதன் மூலமாக 10 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். அந்த ஆட்சி காலகட்டத்தில் தான் இந்த கல்லூரிகளை திறந்தோம். 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, 21 பாலிடெக்னிக் கல்லூரி, 5 கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், 4 பொறியியல் கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரி திறந்த விளைவு 100க்கு 54 பேர் 2019-20 படிச்சாங்க. மத்திய அரசுடைய இலக்கு 2030 அடைய வேண்டிய இலக்க 2019-20 அடைந்த சரித்திரம் படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். பேசுங்க பார்க்கலாம், அப்படி எதையாவது திட்டத்தை கொண்டாந்து சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்னும் கிடையாது. எங்க போய் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தீங்க? அவர் சொல்றார், திரு ஸ்டாலின் அவர் சொல்றார், edappadi palanisamy படிப்பு கசக்குதுன்னு. கசந்தாவா இவ்வளவு திட்டத்தை கொண்டாடுவோம்? இவ்வளவு பேர் படிக்க முடியும்? இவ்வளவு காலேஜியை கொண்டாந்தது யார்? அதிமுக ஆட்சி. உங்களால மறுக்க முடியுமா? எத்தனை ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, இன்றைக்கு பள்ளிகள் அதிகமாக திறந்து இந்தியாவிலேயே கற்போருடைய எண்ணிக்கை உயர்ந்த மாநிலம் தமிழ்நாடு. அந்த முத்திரை கொடுத்திருக்கிறோம். அது மட்டுமா, துறை துறை வாரியாக நீங்க லஞ்சம் வாங்கிட்டு இருக்கிறீங்க. லஞ்சம் இல்லாத துறையே இல்லை. ஆனா அதிமுக ஆட்சியில துறை துறை வாரியாக சாதனை படைத்து தேசிய அளவில் விருதுகளை பெற்றோம். உள்ளாட்சியில 140 விருது, போக்குவரத்து துறையில விருது, உணவுத்துறையில விருது, கூட்டுறவுத்துறையில விருது, சமூகத்துறையில விருது, மின்துறையில விருது, இப்படி துறை துறை வாரியாக தேசிய அளவில் விருதுகளை பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, உணவு தானிய உற்பத்தி வேளாண்மையில 5 ஆண்டு காலம் அதிக உற்பத்தியை பெருக்கி தேசிய அளவில் கிறிஸ்துகருமான விருதை பெற்ற சரித்திரம் படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து 3 ஆண்டு காலம் நாங்கள் சாதனை படைச்சோம். இன்றைக்கு ஒரு 2 கையும் இல்லாத திண்டுக்கலை சேர்ந்த ஒருவர் எனக்கு கையை பொருத்த வேண்டும் வந்தார். நான் அறுவை விஜயபாஸ்கரை கூப்பிட்டு கேட்டேன், என்னப்பா 2 கை இல்லாத ஒருத்தர் வராரு, பொருத்த முடியுமான்னு. சரி, நாங்கள் டாக்டர் கேட்கிறோம். அந்த தம்பி சொன்னாரு, இல்ல இல்ல நாங்களாம் டாக்டர் பார்த்தோம், முதலமைச்சர் நினைச்சா எனக்கு 2 கையும் கொடுத்துடலான்னாரு. உடனே எங்களுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை அமைச்சு டாக்டர் டீமை போட்டு செக் பண்ணி 2 கையும் இல்லாத ஒருவருக்கு 2 கையும் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். மருத்துவத்துறையில் ஒரு சாதனை படைத்தோம். இப்போ உங்க ஆட்சியில கையோட போனா கை இல்லாத வரான், காலோட போனா கால் இல்லாத வரான், சளிக்கு ட்ரீட்மெண்ட் போனா விஷ நாய்க்கடி ஊசி போடுறான். இன்றைக்கு மருத்துவமனையில மருந்தும் இல்ல, டாக்டரும் இல்ல, நர்ஸும் இல்ல. அப்படிப்பட்ட அவலங்கள் ஆட்சி தேவையா? சொல்லு பார்க்கலாம். எங்களுடைய ஆட்சியில் என்னென்ன மோசம் சொல்லு, நான் அதுக்கு பதில் சொல்ல தயார். உங்களுக்கு சொல்லுவதற்கு எதுவுமே கிடையாது. குறையில்லாத நிறைய ஆட்சி கொடுத்தது அதிமுக அரசாங்கம். இன்னைக்கு அது மட்டும் இல்ல, ஸ்டாலின் பேசுறார், என்ன பாரதிய ஜனதா கட்சி edappadi palanisamy கூட்டணி சேர்ந்துட்டான். என்ன தப்பு? நீங்க சேர்ந்தீங்கல்ல 1999ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைச்சீங்கல்ல. பாருங்க, யாரோட கூட்டணி அமைச்சாங்க? பாரதிய ஜனதா கட்சியோட. நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கணும், இந்த ஊர்ல முக்கியம், திருவாரூர் முக்கியம், மிக மிக முக்கியம். எப்படி இந்த முதலமைச்சர் பொய் பேசுறார் என்பதற்கு இதுவே எடுத்துக்காட்டு. ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கின்ற முதலமைச்சர் அவர்களே பாரதிய ஜனதாவோடு அண்ணா திமுக கூட்டணி வச்சா மோசம், மதவாத கட்சி. உங்க அப்பாவும் உங்க மாமாவும் யாருக்கிட்ட இருக்காங்க? வாஜ்பாயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் மைக்கு சரி பண்றாரு, ஒருத்தர் ஏதாவது பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட காட்சியெல்லாம் ஆதாரமா இருக்குது. அது மட்டுமல்ல, ஒரு வருடம் தயாநிதி முரசொலி மாறன் அவர்கள் நோயாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருந்தார். அப்ப பாரதிய ஜனதா அரசாங்கம் மத்தியில் இருந்தது. திரு முரசொலி மாறன் வந்து மத்திய அமைச்சராக இருந்தாங்க. ஓராண்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவருக்கு இலாக்கா மந்திரியா கொடுத்து வச்சது பாரதிய ஜனதா கட்சி. அப்ப பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி, இவர்களுக்கு அதிகாரம் ஆட்சி கொடுத்தா நல்ல கட்சி. அதே 2001 சட்டமன்ற பொது தேர்தல் பாரதிய ஜனதா திமுக கூட்டணி வச்சதில்ல, போட்டிட்டீங்கல்ல. அப்போ பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி, மதவாத கட்சி இல்ல. அண்ணா திமுக கூட்டணி வச்சா மதவாத கட்சி, அவர் எங்க அண்ணா திமுக முழுங்கிடுவாங்களாம். ஒன்னும் முழுங்க முடியாது திரு ஸ்டாலின் அவர்களே. அண்ணா திமுக முழு முழு விழுங்குவதற்கு எவரும் பிறந்து வரவில்லை. இது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி, அம்மா கட்டி காத்த கட்சி. எத்தனையோ சோதனைகளை தாண்டி இன்றைய தினம் மக்கள் செல்வாக்கு பெற்ற இயக்கம் தமிழ்நாட்டிலே அண்ணா திமுக.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.